வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நல சங்கத்தினர் வள்ளுவர் கோட்டத்தில் அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் என கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். tet தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சங்கத்தினருக்கு மீண்டும் ஒரு தகுதி தேர்வு எழுத வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வெளியிடப்பட்டது. அதனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் போட்டித் தேர்வை ரத்து செய்து வேலைவாய்ப்பு பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்யக்கூடியும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடர் ஒரு வாரமாக சென்னை டிபிஐ வளாகத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த tet ஆசிரியர்களை அழைத்து இவர்களது கோரிக்கை குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசிக்கப்படும் என அரசு தரப்பில் பதிலளித்ததாகவும், இதனால் tet ஆசிரியர்கள் தங்களது போராட்டத்தை வாபஸ் வாங்கி சென்றனர். அமைச்சர் மற்றும் அதிகாரி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தும் பேச்சுவார்த்தை முடிவில் அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பது நீக்கம் செய்வதாக அரசு தரப்பில் உறுதியளித்தும் இதுவரை அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நீக்கம் செய்யவில்லை என tet ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி மறு நியமன போட்டித் தேர்வு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியமானது அறிவித்திருந்தது. இதனை எதிர்த்து திருச்சியில் உள்ள பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அலுவலகம் முன்பாக tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னையில் உள்ள தனது இல்லத்தில் tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் பள்ளி கல்வித்துறை இயக்குநருடன் இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளருடன் ஆலோசனை செய்து அரசாணையாக வெளியிடுவதாகவும் அவர் உறுதியளித்ததாக tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் தற்போது வரை தங்களது கோரிக்கை குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தங்களது கோரிக்கையான அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும் ஆசிரியர்கள் போராட்டத்தை அறிவித்துள்ளனர். தங்களது கோரிக்கையான அரசாணையின் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை நீக்க வேண்டும், பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் நல சங்கத்தினர் போராட்டம் நடத்த உள்ளதாக.